4/9/2025. நேற்று நைட்டு 12 மணி உள்ள கதையை முன்னாடி உள்ள போட்டுட்டேன். அதுக்கப்புறம் காலைல உள்ள 12 மணி, இப்போ மணி 4 ஆயிடுச்சு. நைட்டு 12 மணி 12:30 மணிக்கு தான் படுத்தேன். கேமெல்லாம் விளாண்டுட்டு படுத்துட்டு காலையில் 9:30 மணிக்கு எந்திரிச்சு குளிச்சு முழிச்சு ரெடி ஆகிட்டு 10 மணிக்கெல்லாம் ஜாமான் 10-11 மணிக்குள்ளே ஜாமானை ஏற்றி வண்டியில் வச்சுட்டு இங்கேருந்து கைரான் போயிட்டேன். அது இங்கேருந்து ஒரு 80 கிலோமீட்டர் தூரம். அங்கே போய் ஜாமான்லாம் இறக்கி வச்சுட்டு திருப்பி ரிட்டன் வரத்துக்கு மணி 3 ஆயிடுச்சு. 3 மணிக்கு சித்தப்பா அப்படியே வீடு இங்கே தான் இருக்குது. அங்கே போயிட்டு சித்தப்பா கிட்ட இந்த பிரியாணி சமைச்சாங்க. அந்த பிரியாணியை வாங்கிட்டு வந்து சாப்பிட்டுட்டு இருக்கேன். இப்போ யதார்த்தமாக லைவ் போட்டிருக்கும்போது வீடியோ போட மறந்துட்டேனே, சரி அதான் போட்டு விடுவோன்னு போட்டேன். இன்றைக்கி என்ன நெட்டு முடியுது, ஒன்றும் ஈஸி பண்ணலை. நைட்டு 12 மணிக்கு தான் முடியும். அதுக்குள்ளே நான் ரீசார்ஜ் பண்ணிவிடுவேன். பண்ணிவிட்டு அடுத்த வீடியோ போடுவோம். பிரியாணிக்கு அதுக்கும் நல்லா சாப்பிட்டுட்டு ஜூஸ் இல்லை, அதனால் சாப்பிட்டுட்டு ஒரு நல்ல தூக்கத்தை போட வேண்டியதான். ஒரு 6 மணிக்கு எந்திரிக்க வேண்டியதான். பள்ளிக்கூடம் லீவ் விட்டாச்சு. நீ வேலைன்னு வந்தாக்கா கஃபேல அம்மா மட்டும்தான் வேலை வரும், இல்லை அப்பாக்கார் வேலை கொடுப்பாரு. நாளைக்கு வெள்ளிக்கிழமை சுத்தமாக வேலை இருக்காது. பகலில் மதியத்துக்கு மேலே வேலை வந்துடும். சனி ஞாயிறு பள்ளிக்கூடம் லீவுன்னு நினைக்கிறேன். அதனால் அதுவும் ஓடிடும். 3 நாளைக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். ஃப்ரீயாக இருக்கும். நம்ம இருப்போமா? நான் இருக்கிறேண்ணா, அதை பார்க்குறேன் ஃபஸ்ட்டு. சரியான பசி. காலைல முட்டை வெங்காயம் தக்காளி போட்டு வதக்கி கொண்டு வந்து குப்பூஸ் போட்டு சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் வேலை பார்த்து பார்த்து எல்லாம் செரிமானம் ஆயிடுச்சு. இப்போ அடுத்த பசிக்கு ஓடிட்டுருக்கு. இந்த டப்பா ஃபுல்லாக வந்துச்சு பிரியாணி. முக்கால்வாசி காலி, கால்வாசி இருக்குது, அதையும் காலி பண்ணுறான்.